அமீரக லைசன்ஸ் உள்ளவர்களுக்கு துபாயில் டிரைவர் வேலைவாய்ப்பு. துபாயில் ஏர்போர்ட் ப்ராஜெக்டில் பணிபுரிய அமீரக லைசன்ஸ் உள்ள டிரைவர்கள் அதிக அளவில் தேவைப்படுகிறார்கள். ஹெவி பஸ் டிரைவர் வேலைக்கு 2600 திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 60,000 வரை கிடைக்கும். இந்த வேலைக்கு 24 முதல் 45 வயது வரை விண்ணப்பிக்கலாம். லைட் பஸ் டிரைவர் வேலைக்கு 2400 திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 55,000 வரை கிடைக்கும். இந்த வேலைக்கு 24 முதல் 45 வயது வரை விண்ணப்பிக்கலாம். லைட் டிரைவர் வேலைக்கு 1840 திர்கம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 42,500 வரை கிடைக்கும். இந்த வேலைக்கு 21 முதல் 35 வயது வரை விண்ணப்பிக்கலாம். மேலும் உணவு இல்லை, தங்குமிடம், போக்குவரத்து ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. தினமும் 8 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். வாரம் ஒரு நாள் விடுமுறை அளிக்கப்படுகிறது. கூடுதலாக வேலை செய்தால் ஓவர் டைம் கணக்கில் சேர்த்து கொள்ளப்படும். 2 ஆண்டுகள் கான்ட்ராக்ட். ECNR passport மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆங்கிலத்தில் எழுத, படிக்க, பேச தெரிந்திருக்க வேண்டும். வேலிட் அல்லது காலாவதியான அமீரக லைசென்ஸ் உள்ளவர்கள் மட்டுமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். குறைந்தபட்சம் 2 ஆண்டுகளுக்கு மேல் அமீரகத்தில் டிரைவராக பணிபுரிந்த அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். விருப்பமுள்ளவர்கள் passport copy, photo, biodata, licence copy, certificate copy ஆகியவற்றை 9655809510 என்ற Whatsapp எண்ணிற்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.